முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை அல்லாஹ் ஏனைய ரசூல்மார்கள் நபிமார்களை விட 300 அம்சங்களை கொடுத்து அல்லாஹ் சிறப்பாக்கி வைத்திருந்தார். இடங்களில், காலங்களில், மனிதர்களில் இந்த மூன்றிலும் அல்லாஹ் சிறந்தவைகளை வைத்திருக்கின்றார். காபத்துல்லாஹுவை எடுத்தால், மதீனா முனவ்வராவை எடுத்தால், மஸ்ஜிதுல் அக்ஸாவை எடுத்தால் இடங்களில் சிறப்பாக மாறிவிடும். ரவுதாவை எடுத்தால் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுடைய மிம்பர் அமைந்திருக்கும் இடம், ஹஜ்ருல் அஸ்வத், மகாம் இப்ராஹிம், மஸ்ஜிது குபா, உஹது மலை என்றெல்லாம் இது இடங்களில் சிறப்பான. இதே போன்று காலங்களில் எங்களுக்கு தெரியும், ரமலானுடைய மாதம் ஏனைய மாதங்களோட சிறப்பான மாதம், லைலத்துல் கத்ருடைய இரவு, ஜும்ஆவுடைய நாள், ஜும்ஆவுடைய இரவு, அரஃபாவுடைய இரவு, துல்ஹிஜ்ஜாவுடைய முதல் 10 இரவுகள், இவைகளெல்லாம் காலத்தால் சிறந்தவைகள். மனிதர்களில் அல்லாஹ் படைப்புகளில் சிறந்தவர்களாக அல்லாஹ் மனிதர்களை ஆக்கினான். உலகத்தில் இருக்கக்கூடிய மிருகங்கள், பறவைகள், எல்லா படைப்புகளையும் விட சிறந்த படைப்பு யார்? மனித படைப்பு. இந்த மனித படைப்பில் சிறந்தவர்களாக அல்லாஹ் நபிமார்களை தேர்ந்தெடுத்தார். நபிமார்களில் சிறந்தவர்களாக அல்லாஹ் 313 ரசூல்மார்களை தேர்ந்தெடுத்தார். 313 ரசூல்மார்களில் அல்லாஹ் உலுல் அஸ்ம் என்ற 5 நபிமார்களை அல்லாஹ் தேர்ந்தெடுத்தார். உலுல் அஸ்ம்களில் அல்லாஹ் முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை தேர்ந்தெடுத்தார். உலுல் அஸ்ம்களில் அல்லாஹ் முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமை அல்லாஹ் தேர்ந்தெடுத்தார். அல்லாஹு யஸ்தஃபி மினல் மலாயிகதி ருசுலா வமினன் நாஸ் இன்னல்லாஹ ஸமீஉம் பஸீர். அல்லாஹ் மலக்குகளிலும் மனிதர்களிலிருந்தும் அல்லாஹ் சிலரை தேர்ந்தெடுப்பார். சிலரை அல்லாஹ் தேர்ந்தெடுக்க, எல்லோரையும் அல்ல. ரசூல்மார்கள் எங்களுக்கு தெரியும், தில்க ருசுலு ஃபத்தல்னா பஅதஹும் அலா பஅத். ரசூல்மார்கள் சிலரை விட சிலரை அல்லாஹ் சிறப்பாக்கி இருந்தார்.
இதில் இன்று நாங்கள் மிக முக்கியமாக, இன்று மாத்திரமல்ல வாழ்க்கைக்கே தேவை, சென்ற ரபியுல் அவ்வல் 12 நாம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுடைய மஹப்பத்தை பற்றி பார்த்தோம். என்ன தொடர் நிகழ்ச்சி என்பதால் ஒவ்வொரு பகுதி பகுதியாகத்தான் செய்து கொண்டு செல்லலாம். நீங்கள் அந்த நிகழ்ச்சியை இப்பொழுது ரஹ்மத்துல்லில் ஆலமீன் என்று 1 2 பகுதிகளாக வந்து கொண்டிருக்கிறது. சஹாபாக்கள் எவ்வாறு அன்பு வைத்தார்கள், ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுடைய ஞாபகத்தால் அழுவதற்கு பேர்தான் அன்பு. அதை இந்த உம்மத் அப்படி இழந்து விட்டது. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுடைய சிந்தனையால், ஞாபகத்தால் கண்ணீர் வடிகிறதா? உங்களுடைய உள்ளத்தில் அன்பு இருக்கிறது. கண்ணியமிக்க சகோதரர்களே, சகோதரிகளே, இன்று நாம் பார்க்க வேண்டிய முக்கியமான அம்சம் ஏனென்றால் இவைகள் மறைந்திருக்கு. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுடைய 300 சிறப்புகள். இன்று நேரம் போதாது, ஒரு ஆக குறைந்தது 50 சிறப்பையாவது விளங்க வேண்டும். ஜனாதிபதியின் சிறப்பு என்ன தெரியும் எங்களுக்கு, ஒரு பிரதமரின் சிறப்பு என்ன தெரியும், ஒரு மினிஸ்டருடைய சிறப்பு என்ன, ஒரு எம்பியுடைய சிறப்பு என்ன, ஒரு எம்எம்சியுடைய சிறப்பு என்ன. சிறப்பை விளங்குறோம், அப்படியே முதுகுல தூக்குறோம் ஆக்களை. முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுடைய 300 சிறப்பையும் விளங்கினால் நாங்க யாரும் முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை அவமதிக்க மாட்டோம், தலைக்கு மேல தூக்கி வைப்போம், சண்டை பிடிக்க மாட்டோம். என்ன செய்யறது? கண்ணியமிக்க சகோதர சகோதரிகளே, ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களே சொன்னார்கள், இன்னல்லாஹ அஸ்தஃபா கினானத மின் வலதி இஸ்மாயில். நபியுடைய பரம்பரையிலே அல்லாஹ் இஸ்மாயில் அலைஹிஸ்ஸலாத்துடைய பிள்ளைகளிலிருந்து அல்லாஹ் கினானாவை தேர்ந்தெடுத்தார். வஸ்தஃபா குரைஷன் மின் கினானா, அந்த கினானாவிலிருந்து அல்லாஹ் குரைஷை தேர்ந்தெடுத்தார். குரைஷ் என்றால் லீலாஃபி குரைஷ் வருதே குர்ஆன்ல. வஸ்தஃபா மின் குரைஷின் பனி ஹாஷிம், அந்த குரைஷிலிருந்து அல்லாஹ் தேர்ந்தெடுத்தான் யாரை? பனு ஹாஷிமை. பனு ஹாஷிம் என்ற யார்? ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அப்பா. வஸ்தஃபானி மின் பனி ஹாஷிம் சொன்னார்கள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், பனு ஹாஷிமிலிருந்து அல்லாஹ் என்னை தேர்ந்தெடுத்தார்.
ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தான் அன சய்யிதுன் நாஸி யௌமல் கியாமா சொல்லுவார்கள். கியாமத்துடைய நாளையில் முழு மனித சமூகத்துக்கும் தலைவர் நான் தான். அன சய்யிதுன் நாஸி யௌமல் கியாமா. நபியை விட தலைவர் கிடையாது. நபிமார்கள், மஹ்லூக்குகள், ரசூல்மார்கள், உலுல் அஸ்ம் எல்லாவற்றுக்கும் தலைவர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். இதுல முக்கியமாக ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமிடம் இருந்த ரெண்டு வகையான சிறப்புகள். ஒன்று ஜமால், கமால். ஜமால் என்றால் என்ன? அழகு. கமால் என்றால் என்ன? பூர்த்தி. எதிலும் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கமால் அடைஞ்சோம், பூர்த்தி அடைஞ்சோம். எல்லா விடயத்திலும் நபி அவர்களிடம் ஜமால் இருந்தது, அழகு, நடை அழகு, பேச்சின் அழகு, வார்த்தையின் அழகு, ஆடையின் அழகு, தாடியின் அழகு, மிஸ்வாக்கின் அழகு, முழுதிலும் ஜமால் கமாலை அடைந்திருந்தார்கள். இந்தளவு ஜமால் கமாலை அடைந்ததற்கு பிறகும் அல்லாஹ் நபி அவர்களுக்கு சாட்சி சொன்னார், மலக்குகள் நபி அவர்களுக்கு சாட்சி சொன்னார்கள், ரசூல்மார்கள் நபி அவர்களை சாட்சி சொன்னார்கள், நபி அவர்களே தான் சிறந்தவர் என்று சொன்னார்கள். இந்த நாளும் இருந்தும் நபி அவங்க என்ன சொன்னாங்க தெரியுமா? வலா ஃபஹர், எனக்கு எந்த பெருமையும் இல்லை என்றார்கள். அதான் விஷயம். எங்களிடத்துல ஒரு விடயம், ஒரு ஆபீஸ் ஆயிட்டோம், எங்கட தலை பெருத்துரும். எங்கள்கிட்ட ஒரு கமாலியத் ஜமாலியத் வந்துட்டு எங்களுக்கு பெருமை வந்துடும். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமிடம் பூர்த்தியான ஜமாலியத், பூர்த்தியான கமாலியத் இருந்தது. அதோடு சேர்த்து நபி அவங்க என்ன சொன்னாங்க தெரியுமா? வலா ஃபஹர், எனக்கு எந்த பெருமையும் கிடையாதுன்ட்டார். இதுதான் இந்த இடத்தில் விசேட அம்சம். கண்ணியமிக்க சகோதரர்களே, ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமை அல்லாஹ் என்னென்ன விடயங்களை கொண்டு சிறப்பாக்கினார்? முதலாவது அம்சம் என்ன தெரியுமா? ஏன் இதை சுருக்கமாக செய்கிறோம் என்றால் மக்களுக்கு இன்னும் நேரம் கிடையாது, ஆனால் முழு விடயத்தையும் பூர்த்தியாக வழங்க வேண்டும். சில நேரம் இன்ஷா அல்லாஹ் இந்த 100 அம்சங்களும் ஒரு புத்தக வடிவில் வெளிவரும், ஒரு புத்தக வடிவில் வெளிவரும் இன்ஷா அல்லாஹ் நேரம் இருந்தால். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுடைய முதல் சிறப்பு என்ன தெரியுமா? அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா உலகத்துக்கு வந்த 1,24,000 நபிமார்களிடம் அல்லாஹ் ஒரு ஒப்பந்தம் எடுத்தார்.
என்ன ஒப்பந்தம்? நீங்கள் வாழக்கூடிய காலத்தில் முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வந்தால் நீங்கள் அவரை ஏற்றுக்கொள்ள வேண்டும். எவ்வளவு பெரிய சிறப்பு! அதாவது குர்ஆனிலே அல்லாஹ் சூரா ஆல இம்ரான் 81வது ஆயத்திலே அல்லாஹ் இதை தெளிவுபடுத்துகிறான். وَإِذْ أَخَذَ اللَّهُ مِيثَاقَ النَّبِيِّينَ لَمَا آتَيْتُكُم مِّن كِتَابٍ وَحِكْمَةٍ ثُمَّ جَاءَكُمْ رَسُولٌ مُصَدِّقٌ لِمَا مَعَكُمْ لَتُؤْمِنُنَّ بِهِ وَلَتَنصُرُنَّهُ قَالَ أَأَقْرَرْتُمْ وَأَخَذْتُمْ عَلَى ذَلِكُمْ إِصْرِي قَالُوا أَقْرَرْنَا قَالَ فَاشْهَدُوا وَأَنَا مَعَكُمْ مِنَ الشَّاهِدِينَ. சுருக்கமாக எழுதி வச்சுக் கொள்ளுங்க, இதை என் வாழ்க்கைக்கு தேவை. சுருக்க நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுடைய ஒரு 100 சிறப்பு விளங்கினவர் யார்? நபி அவர்களுடைய ஒரு 50 சிறப்பு. இது முதலாவது சிறப்பு, குர்ஆனுடைய ஆயத். அல்லாஹ் சொல்றான், எல்லா நபிமார்களிடம் அல்லாஹ் ஒப்பந்தம் எடுத்தான். என்ன ஒப்பந்தம்? நீங்கள் நபியாக இருக்கும் காலத்தில் முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வந்தால் நீங்கள் அவ்வளோ பேரும் அவரை ஈமான் கொள்ள வேண்டும், உதவி செய்ய வேண்டும் என்று சொல்லிட்டு அல்லாஹ் கேட்டார், அஅகரர்தும் வஅகத்தும் அலா தாலிகும் இஸ்ரி. ஏற்றுக்கொள்றீங்களா? நபிமார்கள்ட்ட அல்லாஹ் என்ன கேட்டார்? ஏற்றுக்கொள்றீங்களா? முழு நபிமார்களும் சொன்னார்கள், காலு அகரர்னா, அல்லாஹ் நாங்க ஏற்றுக்கொள்றோம். அல்லாஹ் சொன்னான், ஃபஷ்ஹது, சாட்சியாக இருங்கள், வ அன மஅகும் மினஷ் ஷாஹிதீன், உங்களோடு சேர்ந்து நானும் சாட்சியாக இருக்கின்றேன். இரண்டாவது சிறப்பு, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுக்கு அல்லாஹ் நுபுவத்தை கொடுத்த எப்பொழுது? அல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுக்கு நுபுவத்தை கொடுத்தது எப்ப தெரியுமா? ஆதம் அலைஹிஸ்ஸலாம் முன்ஜதிலுன் ஃபீ தீனதி. அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு கேட்டாங்க, யா ரசூலல்லாஹ், மதா வஜபத் லக்கன் நுபுவா, உங்களுக்கு எப்ப நுபுவத் கிடைச்சிச்சு? சொன்னாங்க ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், வ ஆதம் பைனர் ரூஹி வல் ஜஸத். ஆதம் அலைஹிஸ்ஸலாம் உடம்புக்கும் ரூஹுக்கும் இடையில் இருக்கும் பொழுது அல்லாஹ் எனக்கு நுபுவத்தை தந்துட்டார்.
அல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கண்ணியப்படுத்துவதற்காக வேண்டி வேறொரு ஹதீஸிலே வ இன்ன ஆதம் லமுன்ஜதிலுன் ஃபீ தீனதி, அல்லாஹ் அப்பவே நபி அவர்களுக்கு நுபுவத்தை அல்லாஹ் கொடுத்து விட்டார். மூன்றாவது சிறப்பு எங்களுக்கு தெரியும், இந்த உலகத்துக்கு இறக்கப்பட்ட வேதங்கள் தௌராத், இன்ஜீல், ஜபூர். ஸ்கூல்லே படிச்சிருப்பேன், தௌராத் மூசா அபரானி, இன்ஜீல் ஈசா, ஜபூர் தாவூத் யூனானி. அது போற என்ன, ஃபுர்கான் முஹம்மத் அரபானி. பாருங்க, பழைய உலமாக்கள் செஞ்ச வேலை. இந்த மூணு மூணா பாடமாக்குற கஷ்டம் தானே, ஒரே பாட்டுல படிச்சு தந்துட்டார். ஒரே ஒரு பாட்டிலே எல்லாத்தையும் படிச்சு தந்துட்டார். இந்த முழு வேதத்திலையும் அல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பத்தி சொல்லியிருந்தார். இப்ப எவ்வளவு விசேட அம்சம் தௌராத்துல, நேரம் போதாது, அது வேற வேறு தலையங்கமாக பேச வேண்டியது. தௌராத்தில் அல்லாஹ் சொல்லியிருந்தான் இப்படி ஒரு நபி வரப்போறார். இன்ஜீல் அல்லாஹ் சொல்லியிருந்தான் இப்படி ஒரு நபி வரப்போறார். ஜபூர்ல அல்லாஹ் சொல்லியிருந்தான் இப்படி ஒரு நபி வரப்போறார். அல்லதீன ஆதைனாஹுமுல் கிதாப் يعرفونه كما يعرفون أبناءهم وإن فريقا منهم ليكتمون الحق وهم يعلمون. சூரா பக்கரா 146வது ஆயத்துல அல்லாஹ் சொல்றான், இந்த உலகத்துல வாழ்றாங்களே யூதர்கள் கிறிஸ்தவர்கள், ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எப்படி தெரியும் தெரியுமா அவங்களுக்கு? அவங்களோட பிள்ளைகள், உங்களோட பிள்ளை உங்களுக்கு தெரியுமா இல்லையா? நல்லா. இதை விட ரசூலுல்லாஹ் தெரியுமா உங்களுக்கு? முழு யூதர்களுக்கும் தெரியும், முழு கிறிஸ்தவர்களுக்கும் தெரியும். அதனாலதான் எங்களுக்கு தெரியும், சல்மான் அல் ஃபாரிசி ஒரு நெருப்பு வணங்கி கிறிஸ்தவர், அப்துல்லாஹ் பின் சலாம் ஒரு யூதர், ஸைத் இப்னு சுஅனா, அதி இப்னு ஹாத்தம், பெரும் பெரும் தலைவர்கள், ஆகப்பெரிய தலைவர் நஜாஷி, எல்லோருமே ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தங்களுடைய தௌராத் என்ற புத்தகத்திலிருந்து தான் அடையாளம் கண்டு கொண்டார்கள். இது மூன்றாவது சிறப்பு. நான்காவது சிறப்பு, ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தான் முதல் முஸ்லிம். முதல் முஸ்லிம் யாரு? முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். அல்லாஹ் சூரத்துல் அன்ஆம் 14வது ஆயத்துல ஓர்டர்லே வாங்க, இது நாலாவது. குல் அகைரல்லாஹி அத்தஹிது வலியா ஃபாத்திரிஸ் ஸமாவாதி வல் அர்த் வஹுவ யுத்இமு வலா யுத்அம் குல் இன்னி உமிர்து அன் அகூன அவ்வல மன் அஸ்லம் வலா தகூனன்ன மினல் முஷ்ரிகீன். நபியே போய் கேளுங்க, அல்லாஹ் சொல்றார், குல் அகைரல்லாஹ், அல்லாஹ்வை விட்டுட்டு வேறொருவனை நான் நேசனாக தேர்ந்தெடுக்கிறதா? ஏன்? ஃபாத்திருஸ் ஸமாவாதி வல் அர்த, வானங்களை பூமியை படைச்சவன் யாரு? அல்லாஹ். வஹுவ யுத்இம் வலா யுத்அம், சாப்பாடு தாரது யாரு? அல்லாஹ். அவனுக்கு சாப்பாடு கொடுக்க இயலாதே. குல் இன்னி உமிர்து அன் அகூன அவ்வல மன் அஸ்லம், முதல் முஸ்லிம் நான் தான். முதல் முஸ்லிம் யாரு? ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். அதால தான் அலி ரலியல்லாஹு அன்ஹு சொல்லுவார்கள், இந்த ஹதீஸ் முஸ்லிம்ல பதிவு செய்யப்படுகிறது. அலி ரலியல்லாஹு அன்ஹு சொல்றாங்க, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வஜ்ஜஹத் ஓதுவாங்களே, வஜ்ஜஹத் ஓதும் பொழுது வஜ்ஜஹ்து வஜ்ஹிய லில்லதி ஃபதர ஸமாவாதி வல் அர்த ஹனீஃபன் வமா அன மினல் முஷ்ரிகீன் இன்ன ஸலாத்தி, அது பாருங்க, வனுசுகி வமஹ்யாய வமமாதி லில்லாஹி ரப்பில் லா ஷரீக லஹு வபிதாலிக உமிர்து வஅன. நாங்க ஓதுற மினல் முஸ்லிமீன் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஓதுவாங்க வஅன அவ்வலுல் முஸ்லிமீன், நான் தான் முதல் முஸ்லிம். வஅன அவ்வலுல், ஏன் முதல் முஸ்லிம் யாரு? ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். இது நாலாவது சிறப்பு. ஐந்தாவது சிறப்பு ஹாத்தமுன் நபியீன். முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தான் வந்த நபிமார்களின் கடைசி நபி யாரு? முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். குலாம் அஹமத் காதியானியா? குலாம் அஹமதா கடைசி நபி? இந்த உம்மத்தை வழிகெடுத்து பெரிய ஒரு கூட்டம் போயிட்டு பின்னால் அல்லாஹ் குர்ஆனிலே மா கான முஹம்மதுன் அபா அஹதின் மின் ரிஜாலிக்கும் வலாக்கின் ரசூலல்லாஹி வ காத்தமன் நபியீன். அல்லாஹ் சொன்னான், முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உங்களில் யாருக்கும் வாப்பா இல்லை. ஏனென்றா அந்த காலத்தில் ஸைத் இப்னு ஹாரிதா ரலியல்லாஹு அன்ஹு அவங்கள சொன்னாங்க, இது ரசூலுல்லாஹ்வோட மகன், நபி அவங்க தான் வளர்த்தது, இது ரசூலுல்லாஹ் யாருக்கும் வாப்பா இல்லை ஒன்று. இரண்டாவது வலாக்கிர் ரசூலல்லாஹ், அல்லாஹ்வுடைய தூதர். மூன்றாவது வகாத்தமன் நபீன், கடைசி நபி.
காதியானிகள் கேட்டுக்கொண்டிருந்தா நீங்க விளங்கோணும், இதெல்லாம் நீங்களும் விளங்கணும். ஏன் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுக்கு நாங்க செய்யற செல்லமுடைய மௌத்துக்கும் இன்று வரைக்கும் கிட்டத்தட்ட 40 தஜ்ஜால்கள் வெளிவந்திருக்கிறார். அந்தந்த காலத்தில் வாழ்ந்த உலமாக்கள் சமூகத்தை பாதுகாத்திருக்கிறார். ஐந்தாவது சிறப்பு ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தான் ஹாத்தமுன் நபியீன். ஆறாவது சிறப்பு நபியுல் இஸ்லாம், இஸ்லாத்துடைய நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ஏன் அல்லாஹ் குர்ஆனிலே சூரத்துல் ஹஜ் 78வது ஆயத்திலே அல்லாஹ் சொல்கிறான், வஜாஹிது ஃபில்லாஹி ஹக்க ஜிஹாதி ஹுவ ஜிதபாக்கும் வமா ஜஅல அலைக்கும் ஃபித்தீனி மின் ஹரஜ் மில்லத அபீக்கும் இப்ராஹீம் ஹுவ சம்மாக்குமுல் முஸ்லிமீன மின் கப்லு வஃபீ ஹாதா லியகூன الرسول شهيدا عليكم وتكونوا شهداء على الناس. அல்லாஹ் இந்த ஆயத்தின் மூலமாக அல்லாஹ் தெளிவுபடுத்துகிறான், முழு முஸ்லிம்களுடைய நபியுல் இஸ்லாம், இஸ்லாத்துடைய நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். இது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுடைய ஆறாவது சிறப்பு. ஏழாவது சிறப்பு, ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தான் உலகத்தில் உள்ள அனைத்து நபிமார்களுக்கும் தகுதியானவர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். அனைத்து நபிமார்களையும் விட அவுலா. இது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுடைய ஏழாவது சிறப்பு. அல்லாஹ் குர்ஆனிலே சூரா ஆல இம்ரான் 68வது ஆயத்திலே இன்ன அவுலன் நாஸி பி இப்ராஹீம லல்லதீன இத்தபஊ வஹாதா النبي والذين آمنوا والله ولي المؤمنين. அல்லாஹ் உலகத்துக்கு வந்த முழு நபிமார்களுக்கும் ஒரு சிறந்தவராக, உரிமையானவராக அல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமை அல்லாஹ் ஆக்கியிருந்தான். எட்டாவது சிறப்பு, எங்களுக்கு எங்களுடைய உயிரை விட மேன்மையானவர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். எங்கள்கிட்ட ஆக பொறுமதியானது எது? எங்களோட உயிர் தான். உயிரை கொடுக்க மாட்டோம் யாருக்கும். ஆனா எங்கட உயிரை விட பெருமதியானவர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். இது எட்டாவது சிறப்பு. இது அல்லாஹ் சூரத்துல் அஹ்ஸாப் 6வது ஆயத்தில் தெளிவுபடுத்துகிறான், அந்நபியு அவுலா பில் முஃமினீன மின் அன்ஃபுஸிஹிம். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் முஃமின்களுக்கு உயிரை விட மேலானவர். அப்ப உயிரை விட மதிச்சா எவ்வளவு பேசணும் நபியை பத்தி, எவ்வளவு அவரை பத்தி கதைக்கணும், எவ்வளவு விடயங்கள் எழுதணும். இன்னைக்கு உம்மா பத்தி புத்தகம் எழுதினவங்க இருக்காங்க எவ்வளவு பேர். உம்மாவை பத்தி, வாப்பாவை பத்தி, உம்மா பத்தி பேசினா அழுதுருவாங்க. வாப்பா உங்களோட உம்மாவை விட வாப்பாவை விட சிறந்தவர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். முதல் முதலா எழுதணும் அவரை பத்தி தான். எங்களோட தாயை விட சிறந்தவர் என்றால், எங்களோட உயிரை விட சிறந்தவர் என்றால் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எங்களோட உயிரை விட சிறந்தவர். அதனால தான் அல்லாஹ் குர்ஆனிலே சூரத்து தௌபா 128வது ஆயத்திலே லகத் ஜாஅக்கும் ரசூலும் மின் அன்ஃபுசிக்கும் அஸீஸுன் அலைஹி மா அனித்தும் ஹரீஸுன் அலைக்கும் பில் முஃமினீன ரஊஃபுர் ரஹீம். உங்களிலிருந்தே ஒரு ரசூல் வருவார். அல்லாஹ் சொல்றான். எங்கிருந்து வருவார்? அவர் உங்களிலிருந்து தான். மின் அன்ஃபுசிக்கும், உங்களிலிருந்து. அவர் மலக்கு அல்ல. அப்ப எங்கட உயிரை விட எங்களுக்கு சிறந்தவர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம்.
ஒன்பதாவது சிறப்பு, அல்லாஹ் முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமை எங்களுக்கு நபியாக அனுப்பியதை எங்களுக்கு செய்த ஒரு உபகாரமாக அல்லாஹ் சொல்லி காட்டுறான். இப்ப எங்களை அல்லாஹ் மூசா அலைஹிஸ்ஸலாத்துடைய கபீலால பிறக்க வச்சிருக்கலாமே, எங்களை அல்லாஹ் ஈசா அலைஹிஸ்ஸலாத்துடைய காலத்துல பிறக்க வச்சிருக்கலாமே, ஏன் அல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுடைய காலத்தில் பிறக்க வைத்தான்? அந்த உம்மத்தில் அல்லாஹ் குர்ஆனில் சூரா ஆல இம்ரான் 164வது ஆயத்தில் லகத் மன்னல்லாஹு அலல் முஃமினீன், மூமின்களே உங்களுக்கு அல்லாஹ் ஒரு உபகாரம் செய்தார். மன்னண்டா உபகாரம் செய்தார். என்ன உபகாரம்? முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுடைய உம்மத்தில் உங்களை ஆக்கினார். 10வது சிறப்பு அம்சம், ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஆதம் அலைஹிஸ்ஸலாத்துடைய பிள்ளைகளில் ஆக தலைவர் அவர்தான். அப்ப என்னோட வாப்பா தலைவர் இல்லையா? இல்லை. முதல் படைப்பு ஆதம் அலைஹிஸ்ஸலாம். ஆனால் ஆதம் அலைஹிஸ்ஸலாத்துடைய பிள்ளைகளில் சய்யிது உல்தி ஆதம், ஆதமுடைய பிள்ளைகளில் ஆக சிறந்தவர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். எத்தனாவது சிறப்பு? 10வது சிறப்பு. அதனால தான் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்வார்கள், அன சய்யிது உல்தி ஆதம், ஆதம் அலைஹிஸ்ஸலாத்துடைய பிள்ளைகளில் நான் தான் தலைவர். யார் தலைவர்? எங்கட முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். இவ்வளவு விளங்கினாலே போதுமே. ஒருவருடைய சிறப்பு விளங்கினா தூக்கி தோல்ல வச்சிடுறோம், தலையில வச்சிடுறோம். அவர்கிட்ட காசு இருக்குது, அதிகாரம் இருக்குது. சயீத் யாரு? சயீத் யாரு? எங்கட சயீத் யாரு? ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். சயீத் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தெரியாட்டி தான் எங்கே வந்து அரசியல்வாதி எல்லாத்தையும் சயீத் ஆக்குறது. எங்கே வந்து அரசியல்வாதி எல்லாம் சயீதாக இருமா? எங்கட சயீத் நபி அன சயீது உல்தி ஆதம், ஆதமுடைய பிள்ளைகளில் நான் தான் தலைவர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள். 11வது சிறப்பு அம்சம், அல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுக்கு வழிபடுவதை அல்லாஹ்வுக்கு வழிபடுவதை போல் அல்லாஹ் ஆக்கினார். சூரா நிசா 80வது ஆயத்தில் மையுத்திஇர் ரசூல ஃபகத் அதாஅ அல்லாஹ் வமன் தவல்லா ஃபமா அர்சல்நாக அலைஹிம் ஹஃபீதா. அல்லாஹ் சொல்றான், யார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுக்கு வழிபட்டாரோ அவர் அல்லாஹ்வுக்கு வழிபட்டு விட்டார். இன்றைக்கு ஒரு கூட்டம் இருக்குது, என்ன குர்ஆன் போதும் எங்களுக்கு, ஹதீஸ் தேவையில்லை. இருக்குதா இல்லையா? அஹ்லுல் குர்ஆன், எங்களுக்கு குர்ஆன் மட்டும் போதும், ஹதீஸ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம பின்பற்றினால் அல்லாஹ்வை பின்பற்றி விட்டார். ஃபமன் தவல்லா, யார் புறக்கணித்தாரோ அல்லாஹ் பாதுகாவலன் இல்லை. அதனாலதான் கண்ணியமிக்க சகோதரர்களே, ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுடைய ஒவ்வொன்றா பின்பற்றோம். நாங்க அடிக்கடி சொல்றது 11வது சிறப்பம்சம் நபியுடைய அல்லாஹ்வை பின்பற்றினதை போல, அல்லாஹ்வை பின்பற்றினதை போல. அதனால அல்லாஹ் குர்ஆன்ல ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுடைய வாழ்க்கையில உங்களுக்கு உஸ்வத்துன் ஹஸனா, முன்மாதிரி இருக்குதுன்னு அல்லாஹ் சொன்னார். முன்மாதிரி இருக்குது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுடைய வாழ்க்கையில. அடுத்த சிறப்பம்சம், ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பைஅத் செய்தால் அல்லாஹ்விடத்தில் பைஅத் செஞ்சது போல.
இப்ப நீங்க லா இலாஹ இல்லல்லாஹ் முஹம்மது ரசூலுல்லாஹ் என்ற கலிமாவை சொன்னாலே அது பைஅத் தான். அல்லாஹ் சூரத்துல் ஃபத்ஹ் 10வது ஆயத்தில இன்னல்லதீன யுபாயிஊனக் இன்னமா யுபாயிஊன அல்லாஹ், யாரெல்லாம் நபியே உங்கள்ட்ட பைய செய்றாங்களோ அவங்க அல்லாஹ்விடத்துல பைய செஞ்சிட்டாங்க. எத்தனாவது சிறப்பு இது? 12வது சிறப்பு ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுடைய. 13வது சிறப்பு, ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம நம்புறத அல்லாஹோட நம்புறதோடு அல்லாஹ் இணைத்து வைத்திருக்கிறார். நாங்க அல்லாஹ்வை நம்புறோம், நபியை நம்ப மாட்டோம், நீங்க முஸ்லீம் இல்லை. அப்ப ஒன்று இல்லாட்டி ஒன்று இல்லை. அல்லாஹ் குர்ஆன்ல சூரத்து நிசா 136வது ஆயத்தில யா அய்யுஹல்லதீன ஆமனூ ஆமினூ பில்லாஹி வ ரசூலிஹி, ஈமான் கொண்டவர்களே அல்லாஹ்வையும் ரசூலையும் நம்புங்க. அல்லாஹ் என்ன மட்டும் நம்புங்கன்னு சொல்ல இல்லை, அல்லாஹ்வையும் ரசூலையும் நம்புங்க. சூரா ஹுஜராத் 15வது ஆயத்தில இன்னமல் மூமினூன அல்லதீன ஆமனூ பில்லாஹி வ ரசூலிஹி, மூமின்கள் தான் யாரு? அல்லாஹ்வையும் ரசூலையும் நம்பினா தான் மூமின். 14வது சிறப்பு தான் அல்லாஹ் எப்படி ரப்புல் ஆலமீன். அல்லாஹ் யாரு? அல்லாஹ் யாரு? ரப்புல். குர்ஆன்ல 40 இடங்கள்ல அல்லாஹ் சொல்றான் நான் ரப்புல் ஆலமீன். இப்ப ஃபிரௌனுக்கு ஒரு சந்தேகம், மூசா அலைஹிஸ்ஸலாத்து இடத்துல அல்லாஹ் மூசா அலைஹிஸ்ஸலாத்தை ஃபிரௌன்ட்ட அனுப்பி, என்ன ஃபிரௌன் வந்து ரப்புன்னு சொன்ன ரப்புக்குமுல் ஆலா. அப்ப அல்லாஹ் சொன்னான் ஃபஅதியா ஃபிரௌன ஃபகூலா இன்னா ரசூலு ரப்பில் ஆலமீன். மூசா ஹாரூன் அலைஹிஸ்ஸலாம் நீங்க ரெண்டு பேரும் போய் சொல்லுங்க, நாங்க ரப்புல் ஆலமீனுடைய தூதர் என்று சொல்லுங்க. சூரத்து ஷுஅராவுல அல்லாஹ் 16வது ஆயத்தை தெளிவுபடுத்துறான். ஃபிரௌன் கேட்டான், கால ஃபிரௌன் வமா ரப்புல் ஆலமீன். மூசா ரப்புல் ஆலமீன் யாரு? இப்ப நாங்க இவ்வளவு காலம் சூரா ஃபாத்திஹா ஓதுறோம் தான். சூரா ஃபாத்திஹா ரெண்டாவது ஆயத்து என்ன? அல்ஹம்துலில்லாஹி ரப்புல் ஆலமீன் யார்? அகிலத்துடைய ரப் என்ற ஆலம் என்றா. ஃபிரௌன் கேள்வியை கேட்டான் மூசா அலைஹிஸ்ஸலாம். மூசா அலைஹிஸ்ஸலாம் என்ன பதில் சொன்னாங்க? கால ரப்புஸ் ஸமாவாதி வல் அர்தி வமா பைனஹுமா இன் குன்தும் மூகினீன். ஆலமீன் என்றா யார் தெரியுமா? 7 வானம் 7 பூமி, அதுக்கு மத்தியில் உள்ள அனைத்துடைய ரப்பு தான் ரப்புல் ஆலமீன். விளங்கிட்டா? இப்ப குர்ஆன் திக்ருன் இன் ஹுவ இல்லா திக்ருன் லில் ஆலமீன். குர்ஆன் ஆழத்துக்கு உபதேசம். முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் முஸ்லிம்களுக்கு மட்டுமா நபி? இன்னைக்கு ஒவ்வொருத்தரும் அறிக்கை விட்டாங்க, ஒவ்வொருத்தர் அறிக்கையும் கேட்டிருப்பீங்க. முஸ்லீம்களுடைய முகம்மது பிறந்த நாள், முஸ்லீம்களின் நபி பிறந்த நாள். இல்ல வாப்பா, உங்களுடைய நபி தான். யாரும் முஸ்லீம்களுடைய நபி என்று சொல்லப்படாது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ஏன் ஏற்றுக்கொள்வீங்க ஒரு நாளை? அல்லாஹ் நபி அவர்களை பத்தி என்ன சொல்றான்? வமா அர்ஸல்நாக இல்லா ரஹ்மத்தல் லில் ஆலமீன். நபியே நீங்க ஆழத்துக்கு ரஹ்மத், முஸ்லீம்களுக்கு நபி அல்ல. முஸ்லீம்களுக்கு மட்டுமல்ல, வானம், பூமி, கடல், மலைகள், கணவாய்கள், மரங்கள், பழங்கள், ஆறுகள், கடல்கள் முழுதுக்கும் நபி.
ஒரு தடவை ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாத்தை பார்த்து கேட்டாங்க, ஜிப்ரீல், அல்லாஹ் என்ன பத்தி சொல்லியிருக்கிறான் ரஹ்மத்தல் லில் ஆலமீன் என்று, நான் நபியாக வந்ததால உங்களுக்கு என்ன லாபம்? யாருக்கு? ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம். ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் என்ன பதில் சொன்னாங்க தெரியுமா? யா ரசூலல்லாஹ், நீங்க நபியா வந்ததால தான் அல்லாஹ் எனக்கு 5 பேர் தந்தான். முதாஇன் சம்ம, ஒரு பேர் அல்லாஹ் கொடுத்தான் என்ன? முதா, வழிபடக்கூடியவர். ரெண்டாவது பேர் அல்லாஹ் கொடுத்தான் ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாத்துக்கு அமீன், அமீன். மூணாவது பேர் அல்லாஹ் கொடுத்தான் மக்கீன். இப்ப 3 பேர், மற்ற 2 பேரை தேடி எடுத்துக் கொள்ளுங்க. சொன்னாங்க ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம், யா ரசூலல்லாஹ், நீங்க நபியா வரப்போ எனக்கு இந்த 5 பேர் அல்லாஹ் தந்தார். அப்ப ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாத்துக்கு கூட ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் யாரு? ரஹ்மத். எங்களுக்கு அப்ப ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எத்தனாவது சிறப்பு இது? 14வது சிறப்பு.